பாமக தலைவர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்காரு, யாரை வந்து சந்திச்சார்?
அவருக்கு வேற வேலை இல்லை, அதனால டெய்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல அவசியமே இல்லை.
பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் ராமதாஸ் குறித்து மரியாதை குறைவாக பேசிய முதல்வர் ஸ்டாலினுக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பக்கத்தில், இதுவரை திமுக ஆட்சியின் ஊழலை மறைக்க அம்பானி அதானி என திமுக கூறி வந்ததாகவும், தற்போது அதானியுடன் திமுக குடும்பத்திற்கு இருக்கும் நெருக்கம் அனைவருக்கும் தெரிய வந்தவுடனே அதனை மறைக்க ஸ்டாலின் முயற்சி செய்வதாக கூறியுள்ளார். மேலும் இதுகுறித்து கேள்வி எழுப்பிய மூத்த அரசியல் தலைவர் ராமதாஸ் அவர்களை தரக்குறைவாக பேசி இருப்பதையும் தான் கண்டிப்பதாக கூறியுள்ளார். 2011 முதல் 2021 வரை திமுக ஆட்சியில் இல்லாதபோது ஆளுநர் மாளிகைக்கு தான் அடிக்கடி ஓடி சென்றதை ஸ்டாலின் மறந்துவிட்டார் என கூறிய அண்ணாமலை, திமுகவின் இரட்டை வேடம் குறித்து கேள்வி கேட்க அனைவருக்கும் உரிமை இருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக அரசியல் வரலாற்றில் முக்கியமான பங்கு வகிக்கும் ராமதாஸ் கேள்வியில் உள்ள உண்மையை எதிர்கொள்ள முடியாமல் தரக்குறைவான பதிலை ஸ்டாலின் கொடுத்திருப்பது அவரது இயலாமையை காட்டுவதாகவும், இது முதல்வர் பதவிக்கு அழகில்லை என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது அறிக்கையில் கூறியுள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.